ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், sunday special வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. என்னெல்லாம் சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான்வெஜ் கிடையாது, சண்டே ஸ்பெஷல். நாங்கள் வந்து தசராவுக்கு விரதம் இருக்கிறதுனால நான்வெஜ் கிடையாது, வெஜ்ஜு தான். பிரிஞ்சி சாதம் செஞ்சுருக்கிறேன். அப்புறம் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் தயிர் இருக்குது, தெரியுதா? ஓகே, தயிர். அப்புறம் வந்து பருப்பு கூட்டு, பருப்பு வந்து தால் மாதிரி பண்ணுவாங்களா, அது பண்ணினேன். பருப்பு குழம்பு வச்சுருக்கிறேன். ஊர் சைடெலாம் வைப்பாங்க, இது ஸ்பெஷல். இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கும் அந்த உருளைக்கிழங்கு பொடி மாசுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான்வெஜ் இல்லாதனால கூட ரைட்டை சேர்த்து செஞ்சுட்டேன். பருப்பு குழம்பு ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். சைவ சாப்பாடு ஸ்பெஷல். வாங்க, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.